ஐயா, வேலைக்கு சென்றால் வேலை செய்யணும் வேலை செய்யணும் என்ற நினைப்பிலேயே நேரம் போகிறது. ஆனால் நடப்பது என்னவோ வேலை செய்த பாடில்லை, அரைகுறை வேலை. வீட்டிற்கு வந்தால் படிக்கணும் படிக்கணும் என்ற நினைப்பிலேயே நேரம் போகிறது. ஆனால் நடப்பது என்னவோ மொபைல் ஃபோனில் மூழ்கியே நேரம் போகிறது. இதுதான் தினமும் நடக்கிறது. பிறகு இதெல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கை மாறலை, எந்த முன்னேற்றமும் இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, சம்பள உயர்வு இல்லை என்று என்னை நானே கடிந்து கொள்கிறேன். திரும்பவும் ஒரு சுழற்சி மாதிரி மூன்று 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 வருடங்கள் இதே நடக்கின்றது. ஏதாவது முயற்சி எடுக்கணும் என்றால் கூட அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க இப்படி பேசுவாங்க, அவங்க நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க என்று எதையும் செய்யாமல் என் மனம் பின்வாங்குகிறது. இது ஏதாவது மனநோயா இருக்குமா ஐயா?
அதாவது மொத்தத்தில் வந்து மனசு வந்து பலதையும் சொல்லும், அது அதனுடைய இயல்பு அதுதான். அதனால் மனசு எப்படி செயல்படும், புத்தின்னா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்ன, நீங்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நிறைய இப்போ நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முகாம் அட்டன் பண்ணுங்கள். ஒரு முகாம் அட்டன் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க எல்லா சப்ஜெக்டையுமே சேர்த்து கவர் பண்ணிடுவோம். நீங்கள் தெரிய வேண்டியது எல்லாமே அங்கே டோட்டலாகவே தெரிஞ்சிட்டு போயிடலாம். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒவ்வொரு இது சரியா அது சரியான்னு சொல்லி அங்கேயும் இங்கேயுமா தடுமாற்றத்தோட கேள்வி கேட்கும்போது அது உங்களுக்கு நீங்களே உங்களை நீங்களே ஒரு ஒரு முடிவில்லாத கே நிலையில் வச்சிடுறீங்க. ஒரு ஒரு நீங்கள் வந்து ஒரு டெஃபினட்டாக இருங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ண வேண்டாங்கிறது முதல்ல தெளிவு அடையுங்க. பிறகு நீங்கள் அதை செயல்படுத்துறதுக்குள்ள இது எல்லாமே தானாகவே வரும். அதனால் நீங்கள் உங்கள் செயல்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க. நீங்கள் ஒரு முகாம் அட்டன் பண்ணி டோட்டலாக தெரிஞ்சுக்கிடுங்க.